செல்வி பா வர்ஷா செம்போர்ட் சிபிஎஸ்இ பள்ளி சிதம்பரம் ஏழாம் வகுப்பு ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கான வங்கி வரைவோலை சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசு அனைவருக்கும் வணக்கம் நான் இன்று கலைஞர் ரயாவை பற்றி எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன் எழுதுகோள் கொண்டு செங்கோலை நின்று ஏழைகளின் துயரை தீர்த்த மன்னவனே முத்தமிழ் புத்தகமே கால்கள் முளைத்து நடக்கும் முப்பால் புத்தகமே நீ சொல்ல உரைபாட சபையேரின் சங்கதிகள் உருண்டோடும் சரித்திரம் புரளும் உன்னை சட்டமன்றத்தில் இடைநிறுத்தி பேச யாருண்டு உன் வசனமோ எழுதும்போதே நடிக்கும் புதுவைக்கு கைம்பெண் ஊனமுற்றோர்களுக்கு மாற்றுத் திறனாளி மூன்றாம் பாலித்தோர்களுக்கு திருநங்கையின பெயரிட்ட தாயும் ஆனவனே திருவள்ளுவருக்கு சிலை வைத்த குன்றாத குரல் ஓவியமே வாருங்கள் எல்லோரும் போருக்கு புறப்படுவோம் வந்திருக்கும் இந்திப்பையை விரட்டி அடித்தோம் என்னுடைய வசனங்கள் எல்லாம் உறக்கத்திலும் முழக்கமாக எதிரொலித்தது என்னுடைய பேனா பேசுகிறதாம் நீ என்னை தொட்டுதான் அகலிகை நான் நீ கவிதை எழுதும் போது காதல் கொள்வேன் நீ சிலம்பு குறை எழுதும் போது கற்பு கொள்வேன் நீ திருக்குறளை ஆய்வு செய்யும் நீதிக்கொள்வேன் என்கிறதாம் அதனால் தான் இன்று பேனாவிற்கே சிலை வைக்க ஏற்ப நடக்கிறது பள்ளியில் படிக்க தடை மேலாடை உடுத்த தடை காலணி அடிய தடை சாலையிலே நடக்க தடை தடையதை உடை இதுவே கலைஞரின் கொள்கை படை நன்றி வணக்கம்